கோவையில் பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு குருதி கொடை முகாம் நடைபெற்றது தந்தை பெரியாரின் பிறந்தநாளை தந்தை பெரியார் திராவிடக் கழகம் உட்பட பெரியார் இயக்கங்கள் கொண்டாடி வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக கோவையில் காந்திபுரம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் திராவிட கழக அலுவலகத்தில் குருதி கொடை முகாம் நடைபெற்றது இதனை கோவை திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் துவக்கி வைத்தார் இந்நிகழ்வில் பெரியார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் பலரும் குருதி கொடை வழங்கினர் இந்நிகழ்வில் தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச்செயலாளர் கு ராமகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர் சாதிகளை உடைக்கின்ற வண்ணம் இந்த குருதி கொடை நிகழ்ச்சியை முப்பது ஆண்டுகளாக நடத்தி வருவதாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் தெரிவித்துள்ளனர் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டி தந்தை பெரியார் திராவிடர்களின் சார்பில் இன்று குருதி கொடை முகாம் நடைபெறுகின்றது இந்த குருதி கொடை முகாமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார் இந்த குருதி கொடை நாங்கள் ஏறக்குறைய முப்பது ஆண்டு கால காலமாக நடத்தி வருகிறோம் இந்த குருதி கொடை கொடுப்பதின் மூலமாக வருடம் முழுவதுமே மருத்துவமனைகளிலிருந்து அவ்வப்போது தேவையானவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்கின்ற போது அவர்களுக்கு குருதி கொடை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இது தந்தை பெரியார் அவர்கள் ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மனித நேயத்தோடு இனி வருங்காலம் மனித அறிவு ஆற்றல் வளர்ந்து கொண்டே போகும் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சாக விடமாட்டான் என்ற அளவுக்கு அறிவியல் வளரும் மருத்துவம் வளரும் என்று ஐயா அவர்கள் எந்த சாதனமும் ஒளிபெருக்கியோ டேப் ரெக்கார்டரோ எதுவும் இல்லாத காலத்திலேயே இந்த கருத்துக்களை பதிவு செய்து அந்த அத்தனையும் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கின்ற அளவுக்கு அந்த ஆற்றல் அறிவாற்றலோடு உள்ள தந்தை பெரியாரின் அறிவு அவர் ஒரு மனிதனேய சமூக விஞ்ஞானியாக இருந்து செயல்படுகின்ற பெரியாரை நினைவு கூறுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த முகாம் ரத்தம் கொடுப்பதின் மூலம் ரத் ஒரு சாதி இறுக்கமான க கிரகி போன சாதி சமுதாயத்தில் அதை உடைக்கின்ற தன்மையிலே இந்த குருதி கொடை என்பதை நாங்கள் ஒரு ப பிரச்சாரமாக கொண்டு கொண்டு செல்கின்றோம் ஒரு மனிதனுடைய இரத்தம் இன்னொரு மனிதனை காப்பாற்றுகின்றது அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அந்த மனிதனை அந்த இரத்தம் காப்பாற்றுகின்றது சாதியே சாதியிலே ரத்தம் ரத்தத்திலே சாதி பார்ப்பதில்லை மதம் பார்ப்பதில்லை அப்படி ஒரு மனிதநேயத்தோடு இயங்கக்கூடிய எல்லா மக்களும் இந்த இரத்த தானம் செய்ய வேண்டும் மனித எண்ணத்தோடு செய்ய வேண்டும் இந்த எண்ணங்கள் வளருமானால் நமக்குள் பிளவுகள் வராது சமுதாயத்திலே பிளவுகள் ஏற்படாது நீங்கும் என்ற தன்மையில்தான் இந்த குருதிக்கூட முகாமை நடத்தி கொண்டிருக்கிறது